Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
என்ன நிறைய வேலையாக டயர்டாக இருக்கீங்க?
ஆமாம் மேம், இன்னைக்கு வேலை பார்த்தேன்னா ரெண்டு கையில் இருக்க தசையெல்லாம் ரொம்ப வலி அதிகமாக இருக்குது.
ஏன்? ஓகே
அதுக்கு ஏதாவது முத்திரை இருந்தால் சொல்லுங்க மேம்.
ஓகே. இப்போ வந்து நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதாவது ரெகுலர் ஒர்க்கு கொஞ்சம் நிறைய இருக்கப்போ கெஸ்ட்டு வந்துருக்காங்கிறப்ப நமக்கு கொஞ்சம் அதிக வேலை இருக்கும்.
நிறைய
நம்ம வந்து அப்போ இந்த கையில் இருக்க தசையெல்லாம் வலி இருக்கும்.
தசையெல்லாம்
இது தவிர்த்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கேட்கவே வேணாம், அவங்களுக்கு வீட்லேயும் இருக்கும், லேடிஸ்க்கு வேலை அதிகமாக இருக்கும், வெளியிலையும் போய் அவங்க ஒர்க் பண்ணணும்.
ரொம்ப இருக்கும்.
அப்படி இருக்கப்ப எப்படினாலும் உங்களுக்கு வந்து இப்போ நிறைய பேர் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வந்து கை வலி, டீச்சர்ஸ்க்கு இல்லை கை வலி நிறையா வருது. நம்ம வேலை பார்க்கணும் தான், அந்த வலியில் நம்ம வந்து சமாளித்து நம்ம வரணும். ஓகேயா? அதனால் இப்போ அதுக்கு ஒரு முத்திரை இருக்குது, கணேச முத்திரை. சிம்பிள் முத்திரை தான். அந்த முத்திரையோட பெயர் வந்து கணேச முத்திரை. இப்போ நேராக நிமிர்ந்து அமர்ந்துருக்காங்க. அவங்க எண்ணத்தால் அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. இந்த கணேச முத்திரையோட பலன்கள் வந்து நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து இந்த கை கைகளில் வந்து இரண்டு கைகளையும் தசைகளே வலிக்கும் தனியாக நமக்கு. அந்த மாதிரி ஒரு பெயின் வர்றப்ப நம்ம வந்து இந்த முத்திரையை நம்ம வந்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டக்க நல்லா உட்காந்து நம்ம இந்த முதிரையை செய்கிறப்ப அந்த கைகள் இருக்க பெயின் வந்து குறைஞ்சிரும். இப்போ வந்து மேம் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இடது கையை நல்லா மடித்து இந்த விரல்களை நான் கையில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், நம்ம மார்பு கிட்டக்க வச்சுக்கிறாங்க. இப்போ வலது கையை கொண்டு போய் அந்த நான்கு விரல்களையும் பிடிச்சி மைல்டாக, அதாவது ஒரு இழுக்கிற மணிக்கு இருக்கணும், ஆனால் வந்து இழுக்க வேண்டாம், அசைவு இருக்கக்கூடாது, மூவ் இருக்கக்கூடாது. மைல்டாக ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஜோதி மேம் வந்து இடது கையில் இருக்க அந்த விரல்கள் மேலே வலது கை கொஞ்சம் ஜாயின் பண்ணி இருக்கணும், ஒட்டி இருக்கணும். மேம் இன்னொரு தடவை செஞ்சு காமிங்க. ஓகே, இப்போ கைகளை முதல்ல லெஃப்ட் ஹேண்ட் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். ஓகே, இப்போ இந்த வலது கை விரல்களை கொண்டு போய் அந்த இடது கை விரல்களை பிடிச்சி மைல்டாக ஒரு இழுக்கிற மாதிரி, முதல்ல இழுக்கிற மாதிரி செஞ்சு கை விரல்களோட இணைப்பை வச்சுருக்காங்க. இப்போ மைல்டாக ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இந்த பத்து விரல்களுக்கும் மைல்டாக ஒரு ப்ரெஷர் போயிட்டுருக்கு. இப்போ இந்த கணேச முத்திரையோட பலன்கள் அதிகமாக இருந்தாலும் நம்ம நம்ம லேடிஸ்க்கு ஏற்கனவே மேம் டவுட் கேட்டிருக்காங்க. அந்த கை தசைகள், கை வலி அதெல்லாம் வந்து ரெகுலர் ப்ராக்டிஸில் இந்த முதிரையை செய்கிறப்ப கண்டிப்பாக சரியாயிரும். காலையிலையும் சாயங்காலமும் நம்ம இந்த முதிரையை ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கிட்டக்க இருந்து செஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள் முதிரை தான், விரல்லாம் வலிக்காது. நமக்கு டைம் இருந்தால் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட கூட இந்த முதிரை இருந்து செஞ்சுக்கலாம். ஏன்னா கை வலி வந்து சரியாயிட்டால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக மீதி எல்லா வேலைகளும் நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கு கரெக்டாக நடக்கும். ஸோ இந்த முதிரையை நம்பிக்கையோடு செய்வோம்.
நம்ம அடுத்து வந்து Zero Relax Life இல் ஆன்லைன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு நமக்கு நிறைய பேர் நியூவாக புதுசாக வந்து சேர்ந்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு வேணுங்கிறவங்க நம்ம ஆன்லைன் கிளாஸ் அதில் கொடுத்துருக்க நம்பரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். மேம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதிரை செய்வோம். Thank you ma'am.
Thank you.